அன்பான meena raasi அன்பர்களே, இறைவனுடைய அருளாலும் உங்களுடைய நல்ல குணத்தாலும் ஒரு புதுமையை விரும்பி பழமையை துளைக்காமல் வாழ்க்கையில் வெற்றியை தேடி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது ஆனந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக என்னங்க இவ்வளோ ஒரு ரொம்ப மரியாதையாக இந்த நிகழ்ச்சியை கொண்டு போறீங்களே, மரியாதையான நிகழ்ச்சி தான் இது. இதில் குரு அருளும் சுக்கிர அருளும் கொண்ட மீனராசிக்கு கூடுதல் மரியாதை கொடுப்போம். ஏன்னா சுயநலவாதியாக இருக்கக்கூடிய உலகத்தில் பொதுநலவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். அப்ப இந்த பொதுநலவாதிகளுக்குன்னு எந்த ஆசையுமே கிடையாதா? நிறைய இருக்கு. ஆனா அதெல்லாம் வெளியில சொல்லிக்கிறது கிடையாது. அதெல்லாம் வெளியில சொல்லிக்கிறது கிடையாது. இதுதான் meena raasi. அகப்பட்டவனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். அகப்பட்டவனா நிறைய பேர் போயிட்டு இருப்பான், திடீர்னு ஒருத்தவங்களை பிடிச்சி இருப்பாங்க, அவன் தான் அகப்பட்டுவான். அதுல நல்லவனாக கோடீஸ்வரனா ஆகிறவனும் இருக்கான், பிரச்சனையை சந்திக்கிறவனும் இருக்கான். ஆனா இதுல பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் தான் அதிகம். இதில் அகப்பட்டவர்கள் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பது meena ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட meena raasi ஏன் பிறந்தோம்? ஏங்க எத்தனையோ ராசி இருக்கும்போது ஏங்க meena ராசியில போய் பிறந்தோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டியதா இருக்கும். கவலைப்படாதீங்க, இது வரைக்கும் உங்க ஃபீலிங்ஸ் எதுவா இருக்கட்டும், இனிமேலு உங்களுக்கு ஃபீலிங்ஸே தேவையில்லை. என்ன காரணம் தெரியுமா? தெய்வ பிறவிகள் மட்டும்தான் மீனத்துல பிறக்கிறோம். ஒரு எல்லாரையும் புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள்னு சொல்லுவாங்க, எவ்வளவு வந்தாலும் தாங்கக்கூடியவர்கள்னு சொல்லுவாங்க. இவங்க தான் meena raasi. என்ன வாங்கினாலும் தாங்குறாரியா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதான் meena raasi. இந்த meena raasi கிட்ட இருக்கிற ஒரே ஒரு மைனஸை எல்லாரும் புடிச்சுக்கிறாங்க. என்னன்னா, நம்ம கிட்ட அவ்வளவு அறிவு ஆற்றல் எல்லாம் இருந்தும் அந்த சன பொழுதுல எதை செய்யணும்னு தெரியாம தவிப்போம் பாருங்க. அப்ப இன்னொருத்தவங்க உதவி நமக்கு கிடைச்சாதான் செய்ய வேண்டிய கட்டாயம் வருது பாருங்க, அதுலதான் மைனஸ் ஆகுறோம்.
ஏன்னா புதன் நீசம். அதனால என்ன ஆகுது, யாராவது ஒருத்தவங்க நமக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. யாருக்கும் தெரியாம ஒரு விஷயத்தை செஞ்சிடலான்னு நினைக்கிறோம்னா நம்ம செய்தி மட்டும் எப்படி ரகசியம் வெளியில தெரிய வருதுன்னே தெரியாது. அதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா உங்க அறிவுடைய வளர்ச்சி மற்றவங்களுக்கு தெரியும். நீங்க அதாவது மற்றவங்கெல்லாம் எதை செய்யறாங்கன்னு யோசிக்க கூட முடியாது. நீங்க இதை தான் செய்வீங்கன்னு மற்றவர்கள் யோசிப்பாங்க. அவங்க யோசனை கரெக்டா இருக்கும். ஏன்னா நல்லவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாது, திருடினாலும் மாட்டிப்பாங்க. அப்ப நீங்க இந்த வழியில தான் போக முடியும்னு மற்றவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவாங்க. இந்த புதன் வேற நீசம். அப்படின்னா நம்மளுடைய பாராட்டுகளை மற்றவங்க வாங்கிட்டு போறதை நம்மளே விட்டு கொடுத்துருவோம். ஒரு கஷ்டப்பட்டு ஒரு மனுஷன் ஒரு விஷயத்த செஞ்சிருப்பாரு, இன்னொருத்தர் வந்து நான் தான் இதை செஞ்சேன்னு சொல்லுவார். கஷ்டப்பட்டு ஒரு மனுஷன் கவிதை எழுதியிருப்பாரு, இன்னொருத்தர் வந்து நான் தான் இந்த கவிதை எழுதினேன்னு பேர் போட்டுப்பாரு. கஷ்டப்பட்டு ஒரு மனுஷன் சட்டத்தை இயற்றுவார், இன்னொருத்தர் வந்து நான் தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்தேன்னுவார். கஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பொறுப்புக்கு வருவார், இன்னொருத்தர் வந்து அந்த பொறுப்பை வாங்கிட்டு போயிடுவார். ஆக மொத்தம் ஏமாளிகளாக இருக்க வேண்டிய இடம் அதிகமாக மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க. ஏமாத்தினவங்க ரொம்ப நாள் வந்து லட்சியத்துல வெற்றி பெற முடியாது. அதுவும் உங்களை ஏமாத்தியவர்கள். ஏன்னா குருவை ஏமாத்திட்டா வாழ்க்கையே போயிடும். சார் பத்தாம் வகுப்பு படிக்கிறான் சார் ஒரு பையனோ பொண்ணோ, இல்லை பன்னெண்டாவது வகுப்பு படிக்கிறாங்க, வாத்தியாரை ஏமாத்தி ஏமாத்தி அவங்க பரீட்சைக்கெல்லாம் வராமல் இல்லை பிட்டு அடித்து பாஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுப்போமே, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அறிவு எப்படி வேலை செய்யும் போகிறோம்? ஒரு நாள் அந்த வாத்தியார்கிட்ட அவங்க வந்து கூனி குருவி நிற்கிற மாதிரி தான் வரும். அதே வாத்தியாருக்கு உண்மையாக இருந்து ஒரு பையன் வெளியில வரான்னு வச்சுங்களேன், வாழ்க்கை நல்லா இருக்கும். இதே மாதிரி தான் மீனராசிக்காரர்களை ஏமாத்திட்டு ஒருத்தவங்க நல்லா வாழ்ந்துட முடியுமா? ஆனா மீனராசிக்கு இருந்தாலும் வலி, நம்மளை ஏமாத்திட்டாங்களே, நமக்கு இவ்வளவு தெரிஞ்சும் நம்ம ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாம தவிக்கிறோமே, எதுக்குடா அந்த மீனராசியில பிறந்தோம் அப்படின்னு ஃபீலிங் வரும். அன்பு சகோதரர்களே, கவலைப்படாதீங்க. இந்த உலகத்துல உடல் பற்று அற்றவர்கள் மீனராசிக்காரர்கள். உடல் பற்று அற்றவர்கள். இந்த உடம்பு தானடா, அதுவே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் மீனராசிக்கு உண்டு.
சிவ கடாட்சம் கொண்டவர்கள். நீங்க ஒரு விபூதி பட்டை போட்டீங்கன்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஒரு விபூதியை போட்டு ஒரு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சிங்கன்னா உங்களை பார்க்க யாராக இருந்தாலும் கையெடுத்து கும்பிட்டே ஆகணும். சிவ கடாட்சம், சாட்சாத் அந்த சுவாமியே உங்க பக்கம் இறங்கி நிற்பார். அதுவும் வில்வத்துல சிவனுக்கு பூஜையும் முருகனுக்கு அரளிப்பூலையும் முல்லைப்பூவையும் கலந்து நீங்க பூஜையும் பண்ணி பாருங்களேன், நினைச்சது நடக்கும். சஷ்டி விரதமோ கிருத்திகை விரதமோ தொடர்ந்து ஒரு ஏழுல இருந்து ஒன்பது மாசம் இருந்து பாருங்களேன், வளர்ச்சியோட உச்சத்தை பார்க்க முடியும். அவ்வளோ குரு அருள் உங்களுக்கு இருக்கு. மற்றவங்க உதாசீனப்படுத்துறதுக்காக நாமெல்லாம் வந்து ஃபீல் பண்ண முடியுமா? ஏன் இந்த மீன ராசியில பிறந்தோன்னு நம்ம கேட்கலாமா? Don't worry. ஏன் தெரியுமா? மீன ராசியில பிறந்தவங்களுக்கு முதல்ல உடல் பற்றே கிடையாது. அழியக்கூடிய உடலை விட இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஆன்மாவுக்கு பவர் அதிகம்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். உண்மையில் தானே? நீங்க சொல்லுங்க, உண்மைதானே? அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசியோட இன்னொரு பலம் இருக்கு. நாமளும் வறுமைக்கு போயிடக்கூடாது, மற்றவர்களும் வறுமையில வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள். பக்கத்துல இருப்பான் சார், கஷ்டப்படுவான், அவனுக்கு முதல்ல சாப்பிட்டியாடா, நல்லா இருக்கியாடா தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய மனசு மீனத்துக்கு தான் உண்டு. வறுமையில வாழ்றவனை யாரை பார்த்தாலும் அந்தோ பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அந்த வறுமையை கண்டு பயப்படக்கூடியவர்கள், அந்த வறுமை நமக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள். வறுமைன்னா சாப்பாடு மட்டும் இல்லை, காசு மட்டும் இல்லை, சந்தோஷமும் வறுமை தான். பல பேருக்கு சந்தோஷமே இல்லாம இருக்கிறான். கோட்டீஸ்வரனா இருப்பாங்க, பல கோடிக்கு அதிபதியா இருப்பான். ஆனா அவன்கிட்ட சந்தோஷம் வறுமையில இருக்கும், சந்தோஷமே இருக்காது. வருமா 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 அப்படின்னு இருக்கும் சந்தோஷம், வருமா வருமா அப்படின்னு. அப்ப சந்தோஷம் இல்லைன்னா ஒரு மனுஷன் சங்கடத்துக்கு ஆளாகப்படக்கூடியவனா போயிட்டான். ஆனா கோடியில பணம் இருக்கு, பதவி இருக்கு, பட்டம் இருக்கு, என்ன பலன்? ஒண்ணுமே கிடையாது. அந்த வறுமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். இப்ப சொல்லுங்க, ஏன் நீங்க பிறந்த நினைக்கிறீங்க? இந்த எண்ணங்கள்லாம் யாருக்கு வரும்? வறுமையை ஒழிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். நீங்க வாழ்றதுக்கு அர்த்தம் இருக்குங்க, நீங்க வாழ்றதுக்கு அர்த்தம் இருக்கு. நீங்க பல பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தம் உள்ளவராக தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு வரீங்க. பல பேருக்கு அர்த்தம் உள்ளவர்களாக தான் வாழ்ந்துட்டு வரீங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் மனசாட்சி சொல்லிட்டு சொல்லலாம், வறுமை ஒழியணும்னு நினைக்கக்கூடியவர்கள்.
அது மாதிரி புலமை பெற்றவர்கள் கண்டிப்பா மீனராசிக்கு ஒரு கலை தெரியும். அது அரசியலாக இருக்கட்டும், பேச்சாற்றலாக இருக்கட்டும், செயலாற்றலாக இருக்கட்டும், ஓவியமாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், ஆடுறதாக இருக்கட்டும், கண்டிப்பா மீனராசிக்கு அந்த கலை தெரியும். அப்படி கலை தெரிந்தும் வெற்றி பெற முடியலன்னா சூட்சமம் ஜாதகத்தில் இருக்கும், அதை தான் கண்டுபிடிக்கணும். சூட்சமம் ஜாதகத்தில் இருக்கும். உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குங்க, அதை பயன்படுத்தி வந்துருங்க. வந்துட்டு இடையில ஸ்டக் ஆனதுன்னா உடனே அந்த கெப்பாசிட்டியை ஏற்றி ஆகணும். ஏசி இருக்குங்க, ஏசியில் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் போயிட்டுன்னு வாங்க, பார்த்துருக்கீங்களா? காற்று கம்மியாக வருது, பிரச்சனை. அது என்னன்னே பல பேருக்கு தெரியாது. அதை மாத்திரம்னா சரியாயிடும். அது மாதிரி தான் மீனராசிக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலை தடுமாற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெற்றிக்கு வந்தோடனே அதோட இது தெரியாது. நிறைய பேர் ஆட்டையை போட்டுருவாங்க, நம்மளை நம்பி இருப்பாங்க. அவங்க நம்மள்ட்டே என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஏமாத்திடுவாங்க. நம்மளை ஏமாத்துனதே நமக்கு தெரியாது. இந்த இடத்துல தான் மீண்டும் மீண்டும் நம்மளை சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு வசீகரத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். மீனராசி மட்டும் வசீகரம் குறையவே கூடாது. அதுக்கு முதல்ல யாரையும் நம்பக்கூடாது. அதுவும் பக்கத்தில் இருக்கிறவங்களும் சுத்தமாக நம்பக்கூடாது. மீனராசிக்காரவங்க நல்லா தெரிஞ்சுக்கிங்க. பக்கத்தில் உள்ளவங்களை நம்பினாலே பெரிய பிரச்சனை. இப்படிப்பட்ட அந்த மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கலை சம்பந்தப்பட்ட விஷயம் உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த கலை தாகம்னு சொல்லுவாங்க, கலை கனவு, அது நிறைவேறும். அந்த வழியில வாங்க, வெற்றி கிடைக்கும். அந்த வழியில வாங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் மீனராசிக்கு. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன் பாருங்க. மீனராசிக்கு எந்த தொழில் பண்ணாலும் சரி விருத்தி அடையும். ஆனா தொழில லாபத்தை பார்க்காம சர்வீஸ் மைண்ட்ல பண்ணணும். சர்வீஸ் மைண்ட், அப்பதான் லாபம் ஏற்படும். அது என்னங்க, சேவை பண்ணனா எப்படி லாபம் வரும்? அப்படி இல்லை. சந்தோஷப்படுத்துறோம், சேவை பண்றோம், அது லாபம் தானா வரும். இதான் மீனராசியோடைய தத்துவம். விதியை வெல்லக்கூடிய ராசியும் மீனராசி தான். எப்பேற்பட்ட விதியும் சில பேர் சொல்லுவாங்க, உன்னால முடியாதுப்பா, நீ அதுக்கு லாய்க்கு இல்லை, சரி வராது, உனக்கு அது செட் ஆகாது, நீ தோத்துருவ அப்படின்வாங்க. அந்த மீனராசி ஜெயிக்கும். மீனராசி ஜெயிக்கும். தோத்துருவேன்னு சொல்லுவாங்க, ஆனா அதுல ஜெயிச்சு வரக்கூடியவர்கள் மீனராசி. என்ன ஒன்னே ஒண்ணு, சில குருமார்களை சில நேரங்கள்ல நீங்க உதாசீனப்படுத்திடாதீங்க. உங்களுக்கு குரு சப்போர்ட் தான் ஃபுல்லா வேணும். யாராவது ஒரு குரு உங்களுக்கு வேணும், அவங்க சொல்றது தான் கேட்கணும்.
அந்த குருமார்கள் சப்போர்ட் கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் எங்கேயோ போய் நீங்கள் போகிற இடமெல்லாம் வெற்றி, போகிற இடமெல்லாம் வெற்றி. விதியை வெல்லக்கூடிய ராசி. விதியை எதால வெல்லலாம்? மதியால் வெல்லலாம், நாம் செய்யும் புண்ணியத்தால் வெல்லலாம். அப்போ புண்ணியத்தை என்றைக்குமே தடுக்க வேண்டாம். நம்ம என்ன செய்ய நினைக்கிறோமோ அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த விதியே உங்களை கண்டு பயப்படும், மீனத்தை கண்டு பயப்படும். நீங்கள் ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களே, மீனம்னால எங்களுக்கும் பயம் உண்டு. கட்டுகளிலிருந்து விடுபடக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். இந்த செய்வனை கோளாறு ஏதாவது வச்சா கூட உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுடைய துணை உங்களுக்கு உண்டு. அவசியமாக திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை போய் பார்க்கணும். சத்ரு சம்ஹார பூஜைன்னு சொல்லுவாங்க, அவசியம் நீங்கள் செய்யுங்க. பெரிய பிரச்சனையில் இருக்கிறவங்க, தொழிலதிபர்கள், வியாபாரத்தில் இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க, கலைத்துறையில் ஜாம்பவான்கள், நிறைய பெரிய அளவில் நீங்கள் லட்சியத்தை அடையணும், பெரிய வெற்றி அடையணும்னா சத்ரு சம்ஹார பூஜையை செய்யுங்க. சார் நாங்கள் சிம்பிளாக இருக்கிற நாங்கள் என்ன பண்ணுறது? ஒரு பத்து பேர் மீனராசி சேர்ந்து சத்ரு சம்ஹார பூஜை செய்யுங்க. பத்து பேர் சேர்ந்து செய்யுங்க, தப்பு கிடையாது. சத்துரு சம்ஹாரம்னா என்ன? எதிரி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலோ கெட்டது பண்ணியிருந்தாலோ அவன் செய்வனை வச்சிருந்தாலோ கோளாறு வச்சிருந்தாலோ அது நமக்கு விலகணும். செய்வனையெல்லாம் உண்மையானு கேட்பீங்க, கண்டிப்பாக உண்மைதான். செய்வனையெல்லாம் பொய் கிடையாது, உண்மைதான். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி செய்வனை கிடையாது. ஒருத்தவங்க பேரை எழுதி அவங்களுக்கு மைய வைக்கிறது அதிலலாம் எனக்கு தெரியாது. ஒருத்தவன் அழியணும்னு ஒருத்தவன் நினைச்சாலே அவன் அழிய வாய்ப்பு உண்டு. அவனுக்கு விதி குறையும் பொழுது அழிய ஆரம்பிப்பான். அதுக்கு அவன் சில மந்திரங்களை எடுத்துட்டானா கஷ்டம். ஏன்னா மந்திரம் ஒரு மனிதனை வளரவும் வைக்கும், தாழவும் வைக்கும், எடுக்கிறவனை பொறுத்து. கெட்ட மந்திரத்தை எடுத்தானா அவனையும் அழிச்சிரும். அவன் யாரை நினைக்கிறானோ அவனையும் அழிக்கும். அப்போ நம்ம தான் உஷாராக இருக்கணும். அதுக்கு தான் சத்துரு சம்ஹார பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் செய்யுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். நிச்சயமா சகல செல்வமும் உங்களுக்கு கிடைக்குங்க. மீனராசிக்காரர்களே கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற கட்டுகள் எல்லாம் விலகும். எத்தனை கட்டு யாரு என்ன போட்டாலும் சரி, உங்களுக்கு சங்கடங்களை தீர்த்து கொடுப்பார் அந்த விநாயக பெருமான். சங்கடகர சதுர்த்தியில பிள்ளையார கும்பிடுங்க. நீங்க சூரக்கா உடைங்க சங்கடகர சதுர்த்தியில, கண்டிப்பா சங்கடங்கள் தீரும். உங்க குடும்பத்தில் அஞ்சு பேர் அஞ்சு சூரக்கா உடைங்க. ஒரு சங்கடகர சதுர்த்தியை பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஒரு ஏழுல இருந்து ஒன்பது வாரம் மாசம் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருங்க, அந்த காரியம் நடந்துடும்.
அந்த காரியம் நடந்துடும். முழுமையாக விரதம் இருங்க, நல்ல திருப்தியாக விரதம் இருங்க. முடிச்சுட்டு விரதத்தை முடிச்சுட்டு சூறக்காய் உடைங்க. ஒம்பது காய் பதினோரு காய் தேங்காய் போட்டு டம்மா டம்மா டம்மால் அடிச்சு பிள்ளையாருக்கு முன்னாடி உடைங்க. நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. அரசாங்க செயல்களிலே வெற்றி பெற முடியும். கடைசி நேரத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மீனராசிக்கு அரசாங்க செயல்களிலே கடைசி நேரத்தில் வெற்றி கிடைக்கும். ஆனால் லாஸ்ட் வரைக்கும் மனுஷன் சோதிப்பான். நம்மளே விட்டு வெளியில் வந்துடலாமான்னு தோணும். ஏதாவது இப்போ எது என்னடா இது இவ்வளோ தூரம் போகுது, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது நடக்க மாட்டேங்குதுன்னு கடைசி நேரத்தில் அந்த அரசாங்க காரியங்கள் வெற்றி அடையும் மீனராசிக்கு. இது உண்மை. மீனராசிக்காரர்கள் தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் எங்கே போனாலும் புகழும் பேரும் பெருமையும் அடைய முடியும். இது மீனராசிக்கு உள்ளது. புகழும் பேரும் பெருமையும் அடைய முடியும். மீனராசிக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா காசு பிரச்சனை. இந்த காசு கிடைக்கும் போது அதிகமாக செலவு பண்ணிடுவோம், இன்வெஸ்ட்மெண்ட்ல நிறைய போட்டுருவோம். அதில் தான் நிறைய பேர் மொழி பிதுங்கி நிற்கிறது. பார்த்து செலவு பண்ணுங்க. உங்களுக்கு கடவுள் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாருன்னா பத்து வருஷத்துக்கு கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் அதை பத்து நாளில் செலவு பண்ணக்கூடாது. அது மாதிரி உங்கள்கிட்ட இருக்குன்னு யாருக்கிட்டையுமே காட்டிக்காதீங்க. இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட எல்லாரும் இருந்து வாங்கிட்டு எல்லாரும் போயிடுவாங்க, அப்புறம் உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. மீனராசிக்காரர்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒண்டியமாக தனித்து செயல்படுற மாதிரி ஆயிடும். யாருமே இல்லாதவர்கள் போல் ஆயிடுவோம். ஒன்றுமே இல்லைனாலும் ஏதோ இருக்கு இருக்கு இருக்குன்னு மற்றவங்கள்ட்டெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு ஒரு அளவுக்கு முன்னுக்கு வர முடியும், வெற்றிக்கு வர முடியும். இதான் மீனராசி. அதனால் மீனராசிக்காரர்கள் இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழக்கூடியவர்கள். ஆனால் ஒன்றுமே இல்லைனாலும் இருப்பது போல் செயலாற்றக்கூடிய இடத்துல இப்போ நாம் இருக்கிறோம். அவசியமாக நீங்கள் திருச்செந்தூர் முருகபெருமானை பாருங்க. மீனராசி குரு அருள் கண்டிப்பாக தேவை. ஒரு குருமாரை தேர்ந்தெடுத்து அவருடைய அன்புக்கு பாத்திரமாவுங்க. முடிஞ்சால் உங்கள் வீட்டுக்கு யாரையாவது ஒரு குருமார்களை கூப்பிட்டு பாத பூஜை பண்ணி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு தடவை இந்த சன்னிதானங்கள் மடாதிபதிகள் எல்லாம் போய் ஒரு தடவை சந்திங்க. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, நான் யாரையும் சஜஷன்லாம் பண்ணலை, உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, ஏன்னா சிவ தொண்டு ஆற்றக்கூடியவர்களை யாரை வேணாலும் போய் தரிசனம் பண்ணலாம். சிவனையே சரணாகதி ஆகக்கூடிய சிவன் அடியார்களை தரிசனம் பண்ணுங்க. சிவ தொண்டு நிறைய செய்யுங்க மீனராசிக்காரர்களே, திகட்டாத இன்பம் கிடைக்கும். ஈசன் இருக்கும் இடத்திலே எல்லாம் வந்து சேரும். ஈசன் இருக்கும் இடத்திலே எல்லா அளவும், சின்ன அளவு எல்லா அளவும் உனக்கு துன்பம் வராது.
ஆனால் ஈசனை நிறுத்தி வைக்க வேண்டும். எங்க? புத்தியிலே நிறுத்த வேண்டும், மனதிலே நிறுத்த வேண்டும். இதான் ஈசனை நிறுத்தியவர்களுக்கு நல்லது நடக்கும். மீனராசிக்காரர்களோட ஒரே பலம் ஈசன் தான். சிவபூஜை நிறைய பண்ணுங்க. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ வந்தனா மிருத்யோர் முக்ஷியமாமிருதாது. திருக்கடவூர்ல வந்து காலசம்ஹார மூர்த்தி வழிபாடு அவசியம் மீனராசிக்காரர்கள் செய்யுங்க. திருக்கடையூர்ல காலசம்ஹார மூர்த்தி வைபோகம் சுவாமிக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செஞ்சு அபிஷேக ஆராதனைகள் அர்ச்சனைகள் என்ன முடியுமோ அந்த கோயில் என்ன வழக்கமோ அதன்படி செய்யுங்க. காலசம்ஹாரமூர்த்தி அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீனராசி குறைவில்லாத செல்வத்தை நிச்சயமா பெறுவீர்கள். நல்லதே நடக்கும். அமோகமா இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.